ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம mahanadhi சீரியலில் பயங்கர சீரியஸாக போயிட்டுருக்குங்க. அதாவது அந்த இன்னொரு அம்மா வந்துட்டு சொல்கிறாங்க, நான் வந்து சந்தானத்தோட ஒய்ஃப் அப்படின்னு சொன்னோன்னே, எல்லாம் ட்ராமா அப்படிங்கிற வந்து நம்ம ஓரளவு வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வேணால் கத்தாருக்கு வாங்க, சேட்டு பாருங்க, எங்கள் சொந்த பந்தங்கிட்டலாம். ஆனால் இங்கே இருக்கும்போது இங்கே உள்ள சொந்த பந்தத்தை யாருன்ட்டு கேட்டு பாருங்க அப்படின்னு. யாருன்னா பசுபதி. ஓ, அப்போ விஷயம் தெரிஞ்சு போச்சு, நீங்கள் அவர் சொல்லி தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த ஃபோட்டோவெல்லாம் சர்ச் பண்ணி பார்க்குறாப்புல நிவின்னு பார்த்தா இதெல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தா இதில் இதெல்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கும்போதே வந்து சாரதா அம்மாவுக்கு வந்து மயக்கம் வந்து கீழே விழுந்துறாங்க. உடனே வந்து எல்லாம் வந்து பதறாங்க. போய் தண்ணி எட்டு வான்ட்டு நம்ம யமுனாவட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இவங்களை முதல்ல வீட்டை விட்டு வெளியே போய் சொல்லு அப்படிங்கிறப்பல இங்கிட்ட நம்ம விஜய் வந்து போலீஸ்க்கு கால் பண்ணுறாப்புல. ஓகே, போலீஸ் வர வரைக்கும் நீங்கள் வெளியில் போங்க அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. உடனே அந்த அம்மாவும் வந்துட்டு அவங்க பசங்களை கூப்பிட்டு வெளியில் போயிடுறாங்க. எங்கிட்ட போலீஸும் வர போலீஸ் வந்து விசாரிக்கிறாப்புல. விசாரிக்கும் போது இந்த அம்மா முத்துமலர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாங்கள் கத்தாரில் இருந்தோம், இப்போ இவங்க வீட்டை விற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது போக தோட்டம் கீட்டம்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதில் எங்களுக்கு பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது நீங்கள் வந்து ஒரு ஃப்ராடு அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா அம்மா கிட்ட நம்ம காவேரி எல்லாம் பேசுகிறாப்புல. தோட்டம் நம்ம போலீஸ்காரர் வந்து கிட்டத்தட்ட வந்து அவரும் வந்து ஒரு மாதிரியாகவே பேசிகிட்டு இருக்காப்புல. எல்லாருக்கும் வந்து இப்போ என்ன புதுசு புதுசாக எல்லாத்தையும் கிளப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தா வந்து நாங்கள் எங்கள் கையில் எவ்வளோ ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சொல்ல அதெல்லாம் பார்த்து அவரும் வந்து ஷாக்காகி போய் நிற்கிறாரு. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குன்ட்டு. ஒரு ஒரு எபிசோட் மிஸ் பண்ணா பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.